அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு கல்வி உளவியல் வினாக்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தேர்வு எப்போ நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி காலையில் நடந்த செஷனோட கேள்வித்தாள் நம்மக்கிட்டே இருக்குது. இதில் இருக்கிற சைக்காலஜி கொஷின்ஸ் முப்பதும் பார்க்க போகிறோம். இதற்கு அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி பன்னெண்டு கல்வி உளவியல் வினாக்கள், ரெண்டாயிரத்தி பதினான்கு கல்வி உளவியல் வினாக்கள் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் ஒரு கிளான்ஸ் அப்படியே பார்த்துடலாம். இப்போ கொடுக்குற ஆன்சர்ஸ் எல்லாமே ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் வழங்கப்பட்ட விடைகள் தான். இதில் ஏதாவது ஆன்சர்ஸ் தப்பாக இருந்ததுன்னா ஒன்ஸ் நீங்கள் கமெண்ட் செக்ஷனை பார்த்துக்கோங்க. யாராவது நம்ம படிக்கிற ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து கரெக்டான ஆன்சர்ஸ் போட்டிருந்தாங்கன்னா அதை கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம், அதையும் நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஆன்சரும் சரியாக இருக்கான்னு ஒன்ஸ் வெரிஃபை பண்ணிவிட்டு கொடுத்தீங்கன்னா எல்லாருக்குமே உதவியாக இருக்கும். Law of continuity is related to தொடர்ச்சி விதி என்பது புலன்காட்சியை முறைப்படுத்தும் நியதிகள், laws of perceptual organisation. Client centered therapy is the practical application of dash approach. வாடிக்கையாளர் மைய சிகிச்சை என்பது டேஷ் அணுகுமுறையின் நடைமுறை பயன்பாடாகும். மனிதாபிமான, humanistic. According to Garrett, the value of I Q one ten to one nineteen belongs to dash category. கேரட்டின் கருத்துப்படி நுண்ணறிவு ஈவு மதிப்பு நூற்றி பத்திலிருந்து நூற்றி பத்தொம்போது என்பது கீழ்கண்ட எந்த வகையை சாரும்? பிரகாசமான, பிரைட். இது ஒரு வகையான உள உடற் செயல்சார் குறைபாடு. One type of psychophysiological disorder is migraine, ஒற்றை தலைவலி. The book Animal Intelligence is written by விலங்குகளின் அறிவு கூர்மை என்ற புத்தகத்தை எழுதியவர் இஎல் தார்ண்டைக். அனிமல் இன்டெலிஜென்ஸ் என்ற புத்தகத்தை எழுதியவர் E L Thorndike. Who said thinking is a mental activity in its cognitive aspect? சிந்தித்தல் என்பது அறிவுசார் தொடர்புடைய மன செயல்பாடு என கூறியவர் ராஸ். சிந்தித்தல் என்பது அறிவுசார் தொடர்புடைய மன செயல்பாடு அப்படின்னு சொன்னது ராஸ். Emotional development reaches its maximum during dash period. Adolescence period. மனவெழுச்சி வளர்ச்சி உச்சமடையும் பருவம் குமரப்பருவம். A plateau is a horizontal stretch indicative of an apparent progress was said by பீடபூமியானது செங்குத்தான வளர்ச்சி பாதையை குறிக்கும் என்ற கூற்றை கூறியவர் Skinner.
Dash attempts to bring repressed unconscious mental material into consciousness. Repressed unconscious material to consciousness. அடக்கி வைக்கப்பட்ட உணர்வு நிலை அற்ற பொருளை நனவில் கொண்டு வர முயற்சி செய்வது உள பகுப்பாய்வு, psychoanalysis. Clinical psychology is an example for applied psychology. பயன்பாட்டு உளவியல். ஆய்வக உளவியல் எதற்கு எடுத்துக்காட்டு? பயன்பாட்டு உளவியலுக்கு எடுத்துக்காட்டு. Concept of time management by the child is poor. காலத்தினை கருத்தில் கொண்டு ஆளுவதில் குழந்தை மிகவும் மோசம். கீழ்கண்டவற்றுள் எது ஒரு மாணவனை வல்லுநராக செய்ய வெகுமதியாக செயல்படுகிறது? ரிவார்டு, வெகுமதி. Which one of the following is the best incentive to make the student an expert? Reward. குழந்தையின் மனதினால் பெறப்பட்ட பதிவு தொகுப்பிற்கு டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. Collection of impressions received by the child mind is the result of Mneme. Option C, mneme. குழந்தையின் மனதினால் பெறப்பட்ட பதிவு தொகுப்பிற்கு நீம் என்று அழைக்கப்படுகிறது. Collection of impression received by the child mind is the result of mneme. மொழி பெறுவதற்கான உபகரணம் என்பது அனைத்துலக இலக்கணம். அது அனைத்து மனிதகுல மொழிகளுக்கும் பயன்படக்கூடிய வகையில் மொழி களஞ்சிய விதிகளின்படி உருவாக்கப்பட வேண்டும் என கூறியவர் Chomsky. Language acquisition device is a universal grammar, a built-in storehouse of rules that apply to all human languages, said by Chomsky. கட்டுப்படுத்தப்பட்ட தூண்டலற்ற நிலையில் படிப்படியாக குறையும் கட்டுப்படுத்தப்பட்ட துலங்கல் எதற்கு வழிவகுக்கும்? எக்ஸ்டிங்ஷன், மறைதல். Gradual diminishing of C R in the absence of C S will be will lead to extinction. இப்போ சிஆர் அப்படின்றது என்னன்னு பார்க்கணும், சிஎஸ் அப்படின்னா என்னன்னு பார்க்கணும். கண்ட்ரோல்டுன்றது தெரியுது, இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்களுக்கு அது தெரியும் என்னன்ட்டு. கட்டுப்படுத்தப்பட்ட தூண்டல் தூண்டல் அற்ற நிலையில் கட்டுப்படுத்தப்பட்ட துலங்கல் படிப்படியாக குறையும். அது எதற்கு வழிவகுக்குதுன்னா எக்ஸ்டிங்ஷன், மறைதலுக்கு வழிவகுக்குது. அவாவு நிலை டேஷுடன் நெருங்கிய தொடர்புடையது. செல்ஃப் எஸ்டீம், சுயமரியாதை. Level of aspiration is closely related to self esteem.
கர்ப்ப காலத்தில் மூன்றாவது வாரம் முதல் பதினெட்டாம் வாரம் வரையிலான காலம் எம்பிரியோனிக் கருநிலை எனப்படும். The period from the third to the eighteenth week of pregnancy is called as embryonic period. மனித வளர்ச்சி ஆரம்பமாகும் நிலை முன்கரு பருவம், prenatal stage. Human development starts from prenatal stage. கீழ்கண்டவற்றுள் எது ஒரு குழந்தையின் மன எழுச்சி மேம்பாட்டை கட்டுப்படுத்துகிறது? இன்டலெக்சுவல் பவர், அறிவுத்திறன். Which of the following is controlling the emotional development of a child? Intellectual power. கல்வி மற்றும் பயிற்சி மூலம் படித்தல் மற்றும் எழுதுதலை டேஷ் கற்றுக்கொள்வர். பேதையர்கள். Dash learn to read and write by training and education. Morons, பேதையர்கள். Dash மனவகை அல்லது பொருட்கள் அல்லது நிகழ்வுகள் சில வழிகளில் ஒன்றையொன்று ஒத்திருக்கும். Dash is a mental category for objects or events that are similar to one another in certain way, ways. Concept. இங்கிலீஷில் கான்செப்ட், தமிழில் கருத்து. நெருக்கடியான சூழ்நிலையில் அறிவுரை பகர்தலை டேஷ் அறிவுரை பகர்தல் என்றும் அறிகிறோம். இது ரிப்பீட்டட் கொஷின், பேப்பர் டூவில் கேட்டிருக்கிறாங்க. எமர்ஜென்சி, அவசர நிலை. Dash counseling is also termed as the counseling as the time of crisis. Emergency counseling. அகக்காட்சி கற்றலை அர்த்தமுள்ள மறுகட்டமைப்பு என்று கூறியவர் Yerkes. Dash describes insightful learning as meaningful restructuring அப்படின்னு சொன்னது Yerkes. Dash is a continuation of thinking in sleep. Dash என்பது தூக்கத்தில் ஒரு சிந்தனையினூட தொடர்ச்சியாகும். ட்ரீம், கனவு. அவாவு நிலை என்பது எந்த ஆளுமைக்கான வரையறுக்கப்படு வரையறுக்க பயன்படுகிற காரணிகளாக நிர்ணயிக்கப்படுகிறது? அவாவு நிலை அப்படின்னா முன்னாடியே சுயமரியாதைன்னு ஒன்று பார்த்தோம் இல்லையா, செல்ஃப் எஸ்டீம். அப்போ அது சைக்காலஜிக்கல் சார்ந்தது தானே, உளவியல் சார்ந்தது. The level of aspiration is one of the factors of determinants of psychological personality. பின்வரும் திறன்களில் எந்த ஒன்று புலன்காட்சி வளர்ச்சி அல்ல? Which of the following skills is not a perceptual development? புலன்காட்சி வளர்ச்சி அல்லன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பிளேயிங் வித்தவுட் டாய்ஸ், பொம்மைகளின்றி விளையாடுதல்.
கருத்துருவாக்கத்திற்கு முக்கியமான காரணி காரணம் அறிதல். Concept formation is the most important factor for reasoning. நிகழ்வுக்கான மீட்டறிதலுக்கும் துவக்க சேகரிப்புக்கும் இடையேயான இடைவெளியை டேஷ் என்று அழைக்கிறோம். ரிட்டன்ஷன் இன்டர்வல், நினைவிடைவெளி. The interval between initial storage and eventful recall is called as retention interval, நினைவு இடைவெளி. பள்ளியில் ஆசிரியர் எந்த வகை ஆளுமையை வளர்க்க குழு செயல்பாடுகளை பயன்படுத்துகிறார்? ட்ரெய்ட்ஸ், தனிக்கூறு. At school, the teacher can use group activities for the development of personality traits. ஆசிரியர்களுக்கு கல்வி உளவியல் எதை புரிந்து கொள்ள உதவுகிறது? Educational psychology helps the teacher to understand the behavior of the people. மாணாக்கரின் நடத்தை முறைகளை. இதோட பதினஞ்சாம் தேதி நடந்த எக்ஸாமோட சைக்காலஜி கொஷின்ஸ் வந்து முடியுது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்த ஸ்பெஷல் டெட்டு பேப்பர் டூவோட சைக்காலஜி ஆன்சர்ஸ். நம்மக்கிட்ட என்ன கொஷின் பேப்பர் கிடச்சிருக்கோ அதில் இருக்க சைக்காலஜி எல்லாமே போடுறது, எதையும் மிஸ் பண்ணாமல் எல்லாமே போட்டுட்ருக்கோம். ஓகேவா? அடுத்தடுத்த வீடியோஸில் விடுபட்ட எல்லாமே வந்துட்ருக்கோம். தலைமை பண்பு என்பது அவர்கள் செயல்படும் விதத்தின் அடிப்படையில் டேஷ் வகைகளாக பிரிக்கலாம் என்று லிப்பிட் மற்றும் ஒயிட் குறிப்பிடுகிறார்கள். செயல்படும் விதத்தின் அடிப்படையில் தலைமை பண்பை மூன்று வகைகளாக பிரிக்கலாம் அப்படின்னு சொன்னது யாருன்னா Lippitt and White. Lippitt and White have identified dash type of leadership based on the styles of functioning three. மனதினால் பொருட்களை பற்றிய தெளிவான சிந்தனையை பெறுவதே கவனம் என வரையறை செய்தவர் Ross. Attention is the process of getting an object of thought clearly before the mind. The definition is given by Ross. மனவெழுச்சி நுண்ணறிவு என்ற சொல்லை முதலில் உருவாக்கியவர் Mayer Salovey. The term emotional intelligence was first coined by Mayer Salovey. Skinner அதிக முக்கியத்துவம் கொடுத்தது செயல்படு நடத்தை. Skinner gives great importance to operate operant behavior. ஈடு செய்தல் என்பது தற்காப்பு நடத்தை. Compensation is a kind of defense mechanism. ஈடு செய்தல் என்பது தற்காப்பு நடத்தை. Origins of Intelligence in the Child என்ற நூலினை எழுதியவர் ஜீன் பியாஜே. இந்த மாதிரி நூல் வரும்போது நம்ம வந்து ஹிண்ட்ஸ் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. அந்த மாதிரி போன கொஷின்லையும் ஒரு புக்கு பார்த்தோமே, ஒருத்தவங்க ஒரு புக்கு எழுதுனாங்க, அது என்ன புக்குன்னு இப்போ தான் நான் ஒரு விலங்குகளின் அறிவு கூர்மை, அனிமல் இன்டெலிஜென்ஸ்னு எழுதுனது இஎல் தார்ன்டைக். ஓகேவா, அதை நோட் பண்ணிக்கணும். Origins of intelligence in the child, child intelligence அப்படின்னு வச்சுக்கணும். ஓகேவா, இதை எழுதுனது ஜீன் பியாஜே. The book Origins of Intelligence in the Child was written by Jean Piaget. மிதமீறிய திரும்ப கூறும் பயிற்சி கற்றலுக்கு உதவாது. சாரி, தவறாக படிச்சிட்டேன். மிதமீறிய திரும்ப கூறும் பயிற்சி கற்றலுக்கு உதவாது என எந்த உளவியல் கோட்பாடு கூறுகிறது? அமைப்பியல் கோட்பாடு. Which psychological theory says that excessive repetition does not aid learning? Structural theory, structuralist theory. ரோசாக்கின் மைத்தட சோதனையில் உள்ளவை பத்து அட்டைகள். The Rorschach Inkblot test consists of ten cards. மனவயது என்னும் வார்த்தையை அறிமுகப்படுத்தியவர் Alfred Binet. The term mental age is introduced by Alfred Binet. அப்புறம் இன்னொன்று என்னன்னா, மனவெழுச்சி நுண்ணறிவு அப்படின்னு சொன்னது மேயர் அண்ட் சலோவி. மன வயது அப்படின்னு சொன்னது ஆல்ஃபிரட் பினே. குமர பருவத்தில் எதிர்கொள்ளும் மன சமூக பிரச்சனையாக இஹெச் எரிக்சன் எதனை விவரித்துள்ளார்? தன்னை பற்றிய நிலையான கருத்து வெர்சஸ் தன்னை பற்றிய தெளிவற்ற குழப்பமான கருத்து. இதெல்லாம் வந்து குமர பருவத்தில் எதிர்கொள்ளும் மன சமூக பிரச்சனை. According to E H Erikson, the possible psychosocial problem at the stage of adolescence is in identity versus role confusion. ஒருவருடைய நடத்தையில் தாக்கத்தை ஏற்படுத்துவதிலும் ஆளுமையை வடிவமைப்ப வடிவமைப்பதிலும் சுற்றுச்சூழல் சக்திகளை முழுமையான காரணிகள் என அழுத்தமாக கருதுகின்ற உளவியல் பிரிவு எது? நடத்தையியல், behaviourist. Which school of psychology strongly considers environmental forces are the sole factors in shaping one's personality and influencing one's behavior? Behaviorist, நடத்தையியல். அறிவியல் முறையை பயன்படுத்தி உளவியல் சிக்கல்களை ஆய்வதற்கு முதன் முதலில் இந்தியாவில் ஆய்வகம் எங்கு எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு மைசூர் பல்கலைக்கழகம். உளவியல் சிக்கல்களை ஆய்வதற்கு முதன் முதலில் ஆய்வகம் தொடங்கப்பட்டது மைசூர் பல்கலைக்கழகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. When and where the where was the first Indian laboratory started to study the psychological problems using scientific method? Nineteen twenty three twenty three Mysore University. பொருள் இணைத்தறி சோதனையை உருவாக்கியவர் முர்ரே மார்கன். இந்த கொஷின் ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கு. Thematic apperception test was developed by Murray Morgan. கிரச்னரின் ஆளுமை வகைப்பாடு படி சுறுசுறுப்பு, நல்லதையே எதிர்பார்த்தல், இணங்கி செய்தல் இந்த வகைப்பாடுலாம் கொண்டவங்க வந்து சமச்சீரான உடல்வாகு. According to Ketchner classification of personality, energetic, optimistic and adjustable is athletic.
குழந்தை ஒரு சிந்தனை நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு செல்லும் கருத்தினை விளக்கிட பியாஜே என்பவரால் பரிந்துரைக்கப்பட்ட செயல் அமைப்பு என்பது இவ்வாறு அறியப்படுகிறது. பியாஜே வந்து ஒரு செயலை வந்து ரெக்கமெண்ட் பண்றாரு. என்னன்னா, குழந்தையோட ஒரு சிந்தனை நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு செல்லுது. அந்த கருத்தை வந்து பியாஜே எப்படி சொல்றாருன்னா சமநிலையாக்கம்னு சொல்றாரு, ஈக்குலிபிரேஷன். கணிதம் கற்றல் மூலம் இயற்பியல் பாடத்தில் உள்ள எண்ணியல் தொடர்பான கணக்குகளை தீர்க்க உதவுவது கற்றல் மாற்றம். இதுவும் வந்துட்டு இருக்கு, பட் வேற வேற மாதிரி கேட்குறாங்க. முன்னர் கற்றது பின்னதை கற்க விடாம செய்யறது, அந்த மாதிரி கேட்குறாங்க. அதனால இது சார்ந்த வினாக்களை நம்ம கொஞ்சம் தனி கவனம் செலுத்தி படிக்கணும். Learning of mathematics helps in solving the numerical problems in physics. It is an example of transfer of learning. நுண்ணறிவு என்பது நினைவாற்றல் அல்ல. நுண்ணறிவு என்பது பயிற்சியினால் பெறப்படும் திறன் அல்ல. ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் சரின்றாங்க. Intelligent is not a memory. Intelligence is not a skill which is acquired through practice. The statement statements one or two are correct. கீழ்கண்ட தேர்வுகளில் எது தனியாள் செயற் சோதனை வகையை சாராதது? வார்த்தை தேர்வு. தனியாள் செயல் சோதனை வகையை சாராதது வார்த்தை தேர்வு. Which of the following test cannot be classified under individual performance test? Verbal test. சில கொஷின்ஸ்லாம் இங்கிலீஷில் படித்தா நமக்கு புரிகிற மாதிரி இருக்குது. நிறையவே இங்கிலீஷில் படித்தா கொஞ்சம் கிளியராக இருக்கிற மாதிரி இருக்கும். கணக்கெடுப்பு சேகரிப்பு முறையில் உண்மையில் டேஷ் அணுகுமுறைக்கு ஒரு சிறந்த மாற்று முறை. பரிசோதனை அணுகுமுறைக்கு ஒரு சிறந்த மாற்று முறை கணக்கெடுப்பு சேகரிப்பு முறை. The normative survey method is really a variant of the experimental approach to research. Dash ஒரு மனிதனுடைய மன முதிர்ச்சியை குறிக்கிறது. மன வயது. Mental age refers to mental maturity of a person. கீழ்கண்டவற்றில் எது சமூக முதிர்ச்சி பெற்றவரிடம் காணப்படும் பண்பு அல்ல? மக்களிடம் இணைந்து வாழ விரும்புதல், சுயநோக்குடன் செயல்படுதல், சமூக பொறுப்புகளில் பங்கேற்றல், சமூகத்திற்காக தன் நலனை தியாகம் செய்தல். இதில் எது சமூக முதிர்ச்சி பெற்றவரிடம் காணப்படும் பண்பு கிடையாது? சுயநோக்குடன் செயல்பட மாட்டார். சமூக முதிர்ச்சி பெற்றவர் சுயநோக்குடன் செயல்பட மாட்டாங்க. ஸோ இந்த பண்பு அவங்கள்ட்ட இருக்காது. Which one of the following is not the character of a socially matured person? Self centered activity இருக்காது.
நுண்ணறிவு சோதனைகளின் தந்தை என கருதப்படுபவர் ஆல்ஃபிரட் பினே. இது ரெப்பிட்டேஷனாக வந்துட்டுருக்கு, எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ஆல்ஃபிரட் பினே தான் மன வயது அப்படிங்கிற வார்த்தையை அறிமுகப்படுத்துகிறாரு. Considered the father of intelligence test Alfred Binet. ஆளுமை பண்புகளில் ஒன்றான உணர்வுகளை கட்டுப்படுத்துதல் என்பதற்கு எதிர்பொருள் தரும் சொல் உணர்ச்சி வசப்படுத்துதல். எமோஷன் ஆகிறது, செல்ஃப் கண்ட்ரோலாக இருக்கிறது, நம்ம பேசுகிறோம்ல அப்படி. The antonym of the personality trait composed is tensed. ரொம்ப உணர்ச்சி வசப்படாத, செல்ஃப் கண்ட்ரோல் ஆயிரு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது ரெண்டும் ஆப்போசிட். கேட்டலின் உளப்பண்பு கூறுகள் வினாவரிசைப்படி உளப்பண்பு கூறுகளின் எண்ணிக்கை பதினாறு, sixteen. According to Cattell personality trait questionnaire the number of personality traits are sixteen. அடைவு ஊக்கத்தை என் ஆக் என்ற குறியீட்டின் மூலம் குறிப்பிட்ட உளவியலாளர்கள் McClelland. The psychologist who has denoted achievement motivation by the symbolic expression N A C is McClelland. Adolescence என்ற லத்தீன் வார்த்தையில் அடலசர் என்ற வினைச்சொல்லின் பொருள் வளருதல். அப்போ அடலசன்ன்றது எந்த மொழி சொல் அப்படின்னா லத்தீன் வார்த்தை. தவறான புலன்காட்சி என்பது திரிபு காட்சி. இதுவும் ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கு. இப்படி டைரெக்டாக கேட்காம ஒரு இன்சிடெண்ட்டை கொடுத்து கூட திரிபு காட்சின்னு கேட்டிருக்கிறாங்க. Wrong perception is called illusion. கீழ்கண்டவற்றுள் நடைமுறை உளவியல் பிரிவில் இல்லாதது குழந்தை உளவியல். Which one of the following is not the part of applied psychology? Child psychology. ஒரு குழந்தையின் முன்னேற்றம் டேஷ் நிலையிலிருந்து தொடங்குகிறது. குழந்தை பருவத்திற்கு பிந்தைய நிலையிலிருந்து தொடங்குகிறது. Development of a child starts from prenatal stage stage prenatal stage. குழந்தை பருவத்திற்கு முந்தைய நிலையிலிருந்து குழந்தையின் முன்னேற்றம் தொடங்குகிறது. ப்ரீநேட்டல் ஸ்டேஜ்லேருந்து டெவலப்மெண்ட் ஆஃப் ஏ சைல்டு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒழுக்க வளர்ச்சியில் மரபுக்கு முற்பட்ட நிலையில் குழந்தையிடம் காணப்படும் பண்பு தண்டனைக்கு தப்பித்தல். In the pre-conventional morality stage of moral development, the child begins to avoid punishment. So இந்த வீடியோவில் நாம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதினஞ்சாம் தேதி நடந்த எக்ஸாம், இந்த ரெண்டு கொஷினோட சைக்காலஜி பார்த்துருக்கோம். மற்ற தேர்வுகளோட சைக்காலஜி வினாக்கள் அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கொஷின் வந்து நீங்கள் ஆன்சர் வந்து ஒரு டைம் வெரிஃபை பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோஸ் பார்க்குறவங்க யாராவது உங்களுக்கு உறுதியாக இந்த விடை தப்பு அப்படின்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம், சரியான விடையை தெரிஞ்சுக்கலாம். Thank you.